11 லட்சம் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. எனவே அமைச்சர் ஆலோசனை குழுவில் அவதானம் செலுத்தப்பட்டிருப்பதாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இது தமிழன் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற மற்றும் ஒரு முக்கியமான செய்தி. வீரகேசரி பத்திரிகையிலும் இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே நீதிமன்ற கட்டமைப்பில் தீர்க்கப்பட வேண்டியுள்ள வழக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் சட்டத்தை நாட்டும் செயற்பாட்டில் காணப்படும் கணிசமான காலதாமதம் தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஆலோசனை குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. இதற்கமைய உயர்நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட வேண்டிய 5785 வழக்குகள் நிலுவையில் இருப்பதோடு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் 4572 வழக்குகளும் குற்றவியல் வழக்குகள் விசாரிக்கப்படும் மேல் நீதிமன்றங்களில் 6286 வழக்குகளும் வணிக மேல் நீதிமன்றங்களில் 6146 வழக்குகளும் 3 நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றங்களில் 3 வழக்குகளும் மேல் நீதிமன்றங்களில் 27,324 வழக்குகளும் மாவட்ட நீதிமன்றங்களில் 2,62,665 வழக்குகளும் நீதவான் நீதிமன்றங்களில் 1260 வழக்குகளுமாக ஒட்டுமொத்தமாக தீர்க்கப்பட வேண்டிய வழக்குகள் 11,31,818 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக அதிகாரிகள் குழுவில் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணைகளை நெறிப்படுத்துவதற்கான திட்டங்கள் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பில் நீதிபதிகளுக்கு பயிற்சி அளிக்கும் செயற்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக இலங்கை நீதிபதிகள் அமைப்பை பொருத்தப்படுத்திய அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். 10வது பாராளுமன்றத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஆலோசனைக் குழு முதல் தடவையாக அதன் தலைவர் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் கடந்த வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் கூடிய போது இந்த தகவல்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டன. சட்டம் அதிபர் திணைக்களத்தின் பணிகள் தொடர்பில் பாரிய காலதாமதம் இருப்பதாக உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினார்கள். நாடு முழுவதும் உள்ள போலீஸ் பிரிவுகளிலிருந்து கிடைக்கும் குற்றவியல் வழக்குகளை விசாரணை செய்வதற்கு சட்டம் அதிபர் திணைக்களத்தின் குற்றவியல் பிரிவில் 70 அரசு சட்டத்தரணிகளே இருப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் ஒதுக்கப்பட்ட வழக்குகளை கையாள ஓர் அரசாங்க சட்டத்தரணிக்கு பல வருட அனுபவமும் நிபுணத்துவம் இருக்க வேண்டும் என்றும் சேவை மூப்பு ஒரு முக்கிய காரணியாகும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டம் அதிபர் திணைக்களத்தின் வகிபாகம் மற்றும் காலதாமதம் தொடர்பில் சில காலங்களாக பேசப்பட்டு வருவதாகவும் திணைக்களத்தில் உள்ள சட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கை வழக்குகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது போதுமானதாக இல்லை என நீதிமன்றம் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இவ்வாறு கூறியிருக்கிறார். மேலும் ஏறத்தாழ 30 வருடங்களுக்கும் அதிகமான அனுபவத்தினை கொண்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல்கள் 6 பேர் இந்த வருடத்துக்குள் வேலையிலிருந்து விலகுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிற அவர் சட்டமாதிபர் திணைக்களத்தின் பணிகளை எவ்வித இடையூறுமின்றி முன்னெடுப்பதற்கு சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முகமது முனீர் முலாஃபர், குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது.